உதையவளை போற்றி ஓம் பொன்னியை குடிபவளை போற்றி ஓம் தந்த காசு மாலை அணிந்தவளை போற்றி ஓம் தரித்திரம் அகற்றுபவளை போற்றி ஓம் சந்திரனுக்கு ஒப்பானவளை போற்றி ஓம் செல்வந்தன் ஆக்குகவளை போற்றி ஓம் மந்தகாச முதமுறையாளே போற்றி ஓம் எளிய நாய் பிரகாசிப்பவளை போற்றி ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியை போற்றி போற்றி உன் எல்லாம் உடையவளை போற்றி உன் இல்லை என சொல்லாதவளை போற்றி உன் நிறைவுடனை கொண்டவளை போற்றி உன் அரியவர்க்கு அருகவளை போற்றி ஓன் தாமரையை அமர்ந்தவளை போற்றி உன் தயான குணம் உடையாளே போற்றி ஓம் தேவகுலம் தொழுவாரை போற்றி ஓம் தேவைகளை தீர்ப்பவரே போற்று ஓம் ஐஸ்வர்யன் லட்சுமியை போற்றி போற்று ஓம் சூழலாய் ஒழுங்கவரே போற்று ஓம் சூட்சமத்தை அறிந்தவரே போற்று ஓம் தவமிந்த தயாபலியை போற்று ஓம் திங்கமரம் போற்றுவித்தாய் போற்று ஓம் குபேரனுக்கு அதிபதியை போற்று ஓம் குஞ்சாத தனமுடியாய் போற்று ஓன் கோணியத்தில் இருப்பவளை போற்று ஓம் கோபு ய்மியை போற்றி நறுமணமாய் வருபவளே போற்றே தருபவளை போற்றே ஓம் தேவதைகளுக்கு மேலானவளே போற்றே ஓம் திருவருள் தருபவளே போற்றே ஓம் ஆசைகளை நிறைவேற்றுவாய் போற்றே ஓம் வாக்கு வருவேட்டுவாய் போற்றே ஓம் உணவி விசியானாய் போற்றி போற்றே

ஓன் வளமூடு வாழவைப்பாய் போற்றி ஓன் மல்லிகையால் மகிழ்பவளை போற்று ஓம் மணக்குறை நீக்குவாய் போற்றி ஓம் சந்தன முல்லை சாற்றி நோன் போற்றை ஓம் சம்பத்து அருளுவாய் போற்றி ஓம் சம்பங்கி ஏற்பவளை போற்றி ஓம் சங்கடம் போக்குவாய் போற்றை ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியை போற்றி போற்றேன் ஓம் துளசி தேவியை போற்றி ஓம் துயரம் போக்குவாய் போற்றேன் ஓம் கிருஷ்ண துணசியை போற்றி ஓம் கீக்க தருவாய் போற்றி ஓம் ஸ்ரீதேவி வடிவமே போற்றி ஓம் தீமைகள் அடிப்பவலை போற்றி ஓம் பூதேவியை போற்றி ஓம் குழமேட்டி இலக்கணமே போற்றி ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியை போற்றி போற்றே ஓம் சஞ்சலாதேவியை போற்றி ஓம் சரணவேண்டோமே போற்றே அசலா தேவையை போற்று உன் அசையா வடிவமே போற்று உன் நெல்லிய உரைபவளை போற்று உன் நினைப்பதை முடிப்பாய் போற்றி உன் கல்யாண வாழ்வு தருபவளை போற்றி உன் கை தொழுதோம் உண்மையை போற்றி ஓம் ஐஸ்வர்யா லக்ஷ்மியை போற்றி போற்றி உன் குழந்தை வரம் தருவாய் போற்றி உன் குளம் தழைக்க வைப்பாய் போற்றி உன் காலை ஞானம் தருவாய் வைப்பவளே போற்று உன் வயல் செழிக்க வைப்பவளே போற்று உன் வறுமையினை தடுப்பவளே போற்று உன் உழவுகனை காப்பவளை போற்று உன் உணவளிக்கும் யுத்தமையை போற்று உன் ஐஸ்வரிய லட்சுமியை போற்றி போற்று உன் ராஜயோகம் தருவலே போற்று உன் ராஜ்யத்தை அழைப்பவளே போற்று உன் செயல்திறன் வழங்கிடுவாய் போற்று உன் செருக்குதனை அழித்திடுவாய் போற்று உன் உடனுறுதி உழைப்போரை உயர்த்திடுவாய் போற்றி அழைப்பவையை போற்று மன கவலை மாற்றிடுவாய் போற்றி ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியை போற்றி போற்று ஓம் ஆவணி அஷ்டமியில் வணங்குவோம் போற்றே ஓம் ஆனந்த வாழ்வழிப்பாய் போற்று ஓம் திருமகள் அந்தாதி பாடுவோம் போற்றே ஓம் திருவதி பணிவோம் போற்று ஓம் சகல சித்தி சஞ்சலம் போற்றுவாய் போற்றி ஓம் நிகரில்லா அழகுடையாரை போற்று ஓம் நின்று சரணடைன்றோம் போற்று ஐஸ்வர்ய லட்சுமியை போற்றி போற்றி ஓம் விஷ்ணு பரிவார தேவியரை போற்றி ஓம் சரஸ்வதி தேவியே போற்றி ஓம் கருதி தேவியே போற்றி ஓம் கீர்த்தி தேவியே போற்றி ஓம் சாந்தி தேவியே போற்றி ஓம் புஷ்டி தேவியே போற்று ஓம் புஷ்டி போற்றி ஓம் பத்மபுரான மதுமையை போற்றி ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியை போற்றி போற்றி